ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Shorthand Juniorல வந்து 40 மார்க் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது சாப்டர் 1லேருந்து நீங்கள் 20 வரைக்கும் பார்க்கணும். அது 40 மார்க்கில் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அந்த புக்கில் பேஜ் நம்பர் 2ல் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின், தா கொக்கி பற்றிய விதிகளை உதாரணங்களுடன் விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், 10 மார்க் இது. ஓகேங்களா, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அது. செகண்ட் ஒன் வந்து அதிலே பார்த்தீங்கன்னா இஸ்தா இஸ்தர் ஒலிகள் சுருக்கெழுத்தில் எவ்வாறு குறிக்கப்படுகின்றன, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இது 5 மார்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன், ஈருயிர் என்றால் என்ன, அவை எத்தனை வகைப்படும். இந்த கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஈருயிர் அப்படின்னா ஐ ஔ யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எய் ஐ ஒய் ஒய் நிறைய உங்களுக்கு வரும், அதெல்லாம் நீங்கள் எழுத தேவையில்லை. ஜஸ்ட்டு ஈருயிர் என்றால் என்ன, அவை எத்தனை, சுருக்கெழுத்தில் எவ்வாறு அப்படின்னா ஐ ஔ அந்த ஃபஸ்ட்டு கான்செப்ட் கூட எழுதினா போதும். ஐ ஔ கூட அதை மட்டும் எழுதினா போதும், மற்றது எழுத தேவையில்லைங்க. ஓகேங்களா. அடுத்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஓகே, பேஜ் நம்பர் 5ல் லா ஷா மெய்க்குறிகள் எவ்வப்போது மேல் நோக்கி எழுதப்படுகின்றன, எவ்வப்போது கீழ் நோக்கி எழுதப்படுகின்றன. பேஜ் நம்பர் 5ல் கொஸ்டின் நம்பர் 4E. அடுத்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பேஜ் நம்பர் 6ல் ஆரம்பத்திலும் நடுவிலும் எவற்றை குறிக்க பெரிய சுழி பயன்படுத்தப்படுகிறது, இது ஒரு கொஸ்டின். அதே மாதிரி எண்டிங்கில் ஒரு கொஸ்டின் வரும். கடைசியில் வார்த்தையின் இறுதியில் போடும் கடைசுழி வந்து என்ன மீனிங் கொடுக்குது அப்படின்னா ஆனது தானது, அது தனியாக 4 மார்க் கேட்பாங்க. ஸோ லார்ஜ் சர்க்கிளில் ஸ்டார்டிங்கு, நடுவில் எண்டிங், ஸோ இந்த மூணுலேயுமே வந்து அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா. அதே மாதிரி 2 மார்க் இம்பார்ட்டண்ட்டு, சுருக்கம் என்றால் என்ன எடுத்துக்காட்டு தருக. அதே மாதிரி தனிக்குறி சுருக்கம் என்றால் என்ன எடுத்துக்காட்டு தருக, இம்பார்ட்டண்டான கொஸ்டின். அதே மாதிரி அடுத்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 7ல் 4E, எவ்வப்போது கீழ்கோடு ரா ரா எழுதப்படும், இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு 4 மார்க்கு, இம்பா மெய்க்குறி எவ்வப்போது எழுதப்படும் எடுத்துக்காட்டு தருக. பேஜ் நம்பர் 8ல் இருக்கிறது. இம்பா மேற்குறி எவ்வப்போது எழுதப்படும் எடுத்துக்காட்டு தருக. அடுத்த கொஸ்டின், சாசா பற்றிய விதிகளை உதாரணங்களுடன் விளக்குக. 10 மார்க்கு. சாசா பற்றிய விதிகளை உதாரணங்களுடன் விளக்குக, பேஜ் நம்பர் 9 உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ இப்போ சொன்ன 10 மார்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கான்செப்ட், சொல்லின் இறுதியில் இம்சுழி எவ்வாறெல்லாம் எழுதப்படுகிறது. பேஜ் நம்பர் 13 இருக்கிற கொஸ்டின் நம்பர் 2, சொல்லின் இறுதியில் இம்சுழி எவ்வாறெல்லாம் எழுதப்படுகிறது, நோட் பண்ணிக்கோங்க இது. அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் 14ல் செகண்ட் கொஸ்டின், இல்லு இல்லு கொக்கி நேர்கோடு வளைவு கோடுக்கு எவ்வாறு எழுதப்படுகிறது.
பேஜ் நம்பர் 14ல் செகண்டு. அதே மாதிரி பேஜ் நம்பர் 15ல் கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள். வெட்டும் முறையில் பத்திரிகை, திட்டம், வளர்ச்சி, கொள்கை ஆகியவை எவ்வாறு குறிக்கப்படுகின்றன? இது ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஸ்பீடுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ பத்திரிகை, திட்டம், வளர்ச்சி, கொள்கை இது வந்து இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி அதிலேயே தேர்டு கொஸ்டின் பாருங்கள். மெய்க்குறிகள் இரட்டிக்கப்படும் முறை எவ்வப்போது கையாளப்படுகிறது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. பேஜ் நம்பர் 15ல் கொஸ்டின் நம்பர் 3. அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலான கொஸ்டின் தான், பட் ஈஸி தான் அது. சுருக்கத்தில் சம் எவ்வாறு எழுதப்படுகிறது? இது ஒரு 2 மார்க்கும் கேட்பாங்க, 4 மார்க்கும் கேட்பாங்க. சுருக்கத்தில் சம் எவ்வாறு எவ்வப்போது எழுதப்படி எடுத்துக்காட்டு தருக. அதே மாதிரி இது ஒரு நார்மலான கொஸ்டின் தான், படிச்சுக்கோங்க. மாற்று உருவங்கள் வர்று, வல்லு, தர்று, தள்ளு பற்றிய விதிகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. கொஸ்டின் நம்பர் பேஜ் நம்பர் 16ல் கொஸ்டின் நம்பர் 2 நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஓகே, இதுவே பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 19ல் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் 4 ஆ பாருங்க. பற்றி, போது, பொழுது, முடியும் ஆகிய பின்னொட்டுக்கள் எவ்வாறு எழுதப்படுகின்றன? ஆக்சுவலி இது வந்து ஃபஸ்ட் பேப்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. பற்றி, போது, பொழுது, முடியும் ஆகிய பின்னொட்டுக்கள் எவ்வாறு எவ்வப்போது எழுதப்படும், இம்பார்ட்டன்ட் இது. அதே மாதிரி அதிலே பேஜ் நம்பர் 19லேயே ஜூலை 1995 இருக்கிற கொஸ்டின் நம்பர் 2 ஆ பாருங்க. ஷா எப்போது மேல் நோக்கி எழுதப்படுகிறது, எப்போது கீழ் நோக்கி எழுதப்படுகிறது, எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இது இம்பார்ட்டன்ட்டு. ஷா எப்போது மேல் நோக்கி எழுதப்படுகிறது, கீழ் நோக்கி எப்போ எழுதப்படுகிறது, அதை பற்றின கொஸ்டின். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் பேப்பருக்கு யூஸ் ஆகும், செகண்ட் பேப்பருக்கு யூஸ் ஆகும். பேஜ் நம்பர் 20ல் பார்த்தீங்கன்னா நேர்கோடு மற்றும் வளைவு கோடுகளுக்கு இரு இல்லு கொக்கிகள் எவ்வாறு எவ்வப்போது எழுதப்படுகின்றன, எடுத்துக்காட்டு தருக. நேர்கோடுகள் மற்றும் வளைவு கோடுகளுக்கு இரு இல்லு கொக்கிகள் எவ்வாறு எவ்வப்போது எழுதப்படுகின்றன, எடுத்துக்காட்டு தருக. இது ஃபஸ்ட் பேப்பரில் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இது. அதே மாதிரி இது பார்த்தாச்சு ஆல்ரெடி. ஓகே, பேஜ் நம்பர் 21ல் பாருங்கள். சுருக்கத்தில் 170 சுருக்கத்தில் ஒரு வார்த்தைக்கு பின் கடைசியில் வரும் தான் என்பதை காட்ட இன்கொக்கி சேர்த்து எழுதப்படும். இது ஒரு 2 மார்க்காக கேட்பாங்க. ஓகேங்களா? அதாவது என்ன கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு சுருக்கத்தில் வந்து இன் ஹுக் யூஸ் பண்ண என்ன மீனிங்னு கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் எழுதிட்டு அதுக்குண்டான நீங்கள் எக்ஸாம்பிள் எழுதுவோம். இது ஒரு 2 மார்க்கோ 4 மார்க்கோ எழுத கேட்பாங்க. அதுலேயே அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அதாவது எவ்வக்கோடுகள் பாதியாக்கப்படுவதில்லை, எந்தெந்த கான்செப்ட் ஹால்விங் பண்ண மாட்டாங்க, அது இம்பார்ட்டண்டான கொஸ்டின் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்த கான்செப்ட்டு ஸோ எல்லாமே நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு படிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப அதே தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நிறைய கொஷினில். அதே மாதிரி ஹால்விங் சாப்டர் தமிழில் சாப்டர் 19 ஹால்விங் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. தெளிவாக எல்லா கான்செப்ட் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது நிறைய இடத்துல வரும். அதாவது எங்கெங்கே ஹால்விங் பண்ணுவாங்க, எங்கெங்கே பண்ண மாட்டாங்க, இது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் மோஸ்ட்லி உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இருக்கிறதுல இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதுலேருந்தும் நிறைய கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் மற்ற புக்கில் இருக்கிற பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் திரும்ப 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 ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்துகிட்டே தான் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த புக்கில் ஒவ்வொரு ஸ்பீடு, அதாவது ஒவ்வொரு இயர் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஏற்பாடு, பம்பரம், நிபந்தனை, முதலமைச்சர், இந்த மாதிரி ஸ்ட்ரோக் கொடுத்துருப்பாங்க. அதையும் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து கொஷின் கேட்கலாம். ஆர்எல்ஸ் அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 40 மார்க் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்ன கொஷினை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து நோட் பண்ணி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து செகண்ட் பேப்பரில் இம்பார்ட்டண்ட்டு பார்த்தீங்கன்னா தனிக்குறி சொற்கள் 30 மார்க் கேட்பாங்க. சுருக்கங்கள் தனிக்குறி சொற்கள் சுருக்கங்கள் ரெண்டும் சேர்ந்து 30 மார்க்கில் உங்களுக்கு வந்து 25 மார்க் அதுவே வந்துடும். அதாவது அந்த பிடிஎஃப்ல இருக்கிற தனிக்குறி சொற்கள் சுருக்கங்கள் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? லித்தோ வந்து டெய்லி ஒரு ஒரு இயர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?